கல் கீழே இருந்துச்சு, நான் பார்க்கல, உரசிக்கிச்சு ஜிஃபேம். கடுப்பாவது உரசுன உடனே உடம்பு ஒத்துழைக்கணும்ல. இப்படி டெய்லி மதிய சாப்பாடு இல்லாமல் வேலை செஞ்சோம்னா அதுக்கப்புறம் என்ன ஆகுன்றது தெரியல. உடம்பு ஊருக்கு போகும்போது இப்படி தான் போகணும். Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் செப்பி சீக்கிரம் பத்திரமா சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். குட் மார்னிங் ஆகிறதுக்கு, குட் ஆஃப்டர்நூன் ஆகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஏழு நிமிஷம் தான் இருக்குது. நல்ல வேலை குட் மார்னிங்கை போட்டு விட்ட வழக்கம் போல். ஸோ எஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாலு முடிச்சு அஞ்சாவது ஆர்டர் எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா vlog start பண்ணுறோம். Because ரொம்ப ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் லேட்டாக எந்திரிச்சோம் நம்ம. ஸோ நைட்டும் லேட்டாக தான் போனோம். போன வேகத்துக்கு படுத்தாச்சு. படுத்துட்டு காலைல எழுந்திரிச்சு டைமே கிடைக்கல. வண்டியில் பெட்ரோல் இல்லை, லாகின் பண்ணுறதுக்கான டைம் ஆயிடுச்சு, ஜோனுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துருச்சு. பதட்டத்திலேயே அப்படியே ஓடிடுச்சு. போகிற வழியில் நாஸ்டா ஒரு சாண்ட்விச் வாங்கி, ஒரு முட்டை சாண்ட்விச் மூணு ரியாலுக்கு வாங்கி டப்பு டப்புன்னு சாப்பிட்டுட்டு அப்படியே பேசிக்கிட்டு மூணு ஆர்டர் தூக்கிட்டோம். எனிவே, ஸோ இப்போ குடுகுடுன்னு ஓடுவோம். ஓடி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணணும்ல, அதனால் because six ஹண்ட்ரடாவது நம்ம முடிக்கணும். அதுக்கு நம்ம டெய்லி இருபதாவது முடிக்கணும். நேற்று பரவாயில்ல இருபத்தி ரெண்டு முடிச்சிட்டோம். இன்றைக்கி இது வரைக்கும் இப்போ அஞ்சாவது எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். எத்தனை முடியும் அப்படின்றது தெரியல. டிராஃபிக் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக இங்கே வேலை பார்த்தாகணும். இப்போ எங்கேருந்து எங்கே தெரியுமா, யாஸ்மின்லேருந்து நான் ஃபார்ச்சுனர் ஓட்டினால அந்த முதலாளி அம்மா கூட்டிகிட்டு வரோம் பாருங்க, அந்த இமாம் சவுத் யூனிவர்சிட்டி இங்கே வந்திருக்கேன். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நேராக ரியாத் ஜூ போடாங்க, மல்லாஸுக்கு போடா அப்படின்னு சொல்லி தூக்கி நேராக மல்லாசு கடாச்சிட்டான். இப்போ அங்கேருந்து எங்கெங்கே துரத்துவான்றது நமக்கு தெரியல.
Please proceed to the merchant promptly to pick up the meal and avoid delays, which may result in fines and account suspension.
but வண்டியில் பெட்ரோல் நல்லா போட்டாச்சு. உன் ஒருத்தன் பிக்கப் பண்ணி போனால் கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் லேட்டாக நாலு நிமிஷம் ஆயிடுச்சுன்னா கரெக்டாக கத்திடுவோம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரி கொடு, சீக்கிரம் போ சீக்கிரம் போன்றான். அதுக்கு நீ பக்கத்தில் கொடுத்தா தானே, தூரத்துக்கு இஷ்டத்துக்கு தூக்கி கடாசிட்டு பக்கத்தில் கொடுன்னு போய் உடனே போ எடு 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 எடுன்னு கத்துனா எப்படி போகிறது? எனிவே போகிறோம், டெலிவரி தூக்குறோம். சார் சார்னு இப்போ மல்லாசு போகிறோம், கொடுக்குறோம். அங்கேருந்து எங்கே சுற்ற விட்றான்னு தெரில, சுற்றுவோம். இன்றைக்கி எங்கே தான் சுற்றுறோம் சுற்றுவோம். இப்போ அதாவது நாங்கள் மைண்ட் செட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து கீட்டா வந்து மீட்டர் கணக்கில் கொடுத்துட்டு இருந்தோம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கொடுக்கறதில்ல. அதனால் நீ எங்கே வேணால் போடுப்பா, கம்பெனி வண்டி கம்பெனி இது, அதனால் நம்ம பொறுப்பாக பார்த்து ஓட்டிக்கிட்டா சரிதான். இன்றைக்கி என் என்கிட்ட இருந்து ஒரு தப்பு நடந்து போச்சு ஜெஃப. வண்டி பின்னாடி லைட்டாக உரசிருச்சு. ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு ஆர்டர் கொடுக்க உள்ளே போனால் அதுக்குள்ளே ஒரு வண்டி வந்துருச்சு. ஆனால் எல்லா வண்டியும் போகிற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கேப் போட்டு நான் நிப்பாட்டி வச்சுருந்தேன். அது கொஞ்சம் நம்ம நேரமாக பார்த்தா அகலமான வண்டியாக வந்துருச்சு. அந்த ஜிஎம்சி பெருசு, இந்த போனட் மாதிரி பின்னாடி ஃப்ரீயாக இருக்கும், ஓனட் வண்டி மாதிரி. அதனால் அவன் வந்து நின்று ஹார்ன் அடித்து ஃபைன் அடிக்கிறதுக்கு ஃபோட்டோ மாதிரிலாம் எடுத்துட்டான்.
The order is ready.
ஐயோ சாரி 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 சாரின்னு சொல்லிட்டு ஓடி வந்தேன்.
Please pick up the meal as soon as possible.
அவனுக்கு இடம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் கிட்ட போயிருந்திருக்கலாம்.
Order delay may lead to fines and account suspension.
அவனுக்கு ஃபஸ்ட்டு இடம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரிவர்ஸ் எடுத்தேன் பாருங்க. அவசரத்தில் கல் கீழே இருந்துச்சு, நான் பார்க்கல, உரசிக்கிச்சு ஜிப்பேன். கடுப்பாவது உரசுன உடனே இது என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போது போயிட்டுருக்கேன். போயிட்டு சின்னதாக உரசிக்கிச்சு, அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லைன்னு வச்சுங்களேன். பட் இருந்தாலும் கம்பெனியே என்ன தான் கம்பெனி வண்டியாகவே இருந்தாலும் மனசே வலிக்குது. என்னடா நம்ம ஓட்டுற வண்டியாச்சே, நம்ம சொந்த வண்டி மாரி ஜீரோ மீட்டர் நம்மள்ட்ட கொடுத்தாங்க, அதை வச்சு நம்ம நல்லா சந்தோஷமாக தானே ஓட்டிகிட்டு இருந்தோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. எனிவே, ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இடத்துக்கு, இது என்ன பார்க்கிங் தானே, ஒரு நிமிஷம்.
ஆமாம், பார்க்கிங் தான். அப்புறம் எதுக்கு அந்த பக்கம் போய்கிட்டு இங்கேயே போட்டுருவோம். ஓகே கைஸ், வாங்க இப்போ உள்ளே போய்ட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு வருவோம். மறக்காம நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டு சவுதி அரேபியா டெலிவரி லைஃப் பற்றிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய். ஓகே, ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது கிளம்பியாச்சு. ஆனால் போகிற ரூட்டுனா பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. இங்கெல்லாம் எங்கேயுமே டிராஃபிக் இல்லை, கொஞ்சம் தான். பட் இந்த இடத்துல இந்த கொஞ்சம் டிராஃபிக் இருக்குது. இது எப்படியாச்சும் நம்ம கிராஸ் பண்ணிட்டோம்னா போதும். இந்த டைமில் ஏன்பா டிராஃபிக்கு, மணி பன்னெண்டு தான்ப்பா ஆகுது. அதுக்குள்ளே டிராஃபிக்கை வச்சு நமக்கு ப்ரெஷரை கொடுத்துட்றாங்க. பட் என்ன பண்ணுறது, நம்ம இப்போ காலையில் சீக்கிரம் எழுந்திரிச்சிருந்தா டிராஃபிக் இருந்திருக்காது. பட் நைட்டு டிராஃபிக் இருக்காது. ஸோ நம்ம நைட்டு தான் கவர் பண்ணிக்கிறோம். நைட்டு நைட்டு நம்ம பத்து மணி வரைக்கும் ஓட்டிட்டு தான் போனோம். ஒம்போதரை மணி வரைக்கும் சம்திங் ஓட்டிட்டு தான் போனோம். ஆமாம், ஒம்பது பத்து மணி ஆயிடுச்சுங்க. கரெக்டாக இருபத்தி ரெண்டு முடித்தோம். ஸோ இன்றைக்கி எத்தனை நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கம்பெனியில் வேறு மாதிரி ஷெட்யூலும் இருக்குது. இந்த பத்து டு மூணு மணி வரைக்கும், அதுக்கப்புறம் ரெஸ்ட்டு, அதுக்கப்புறம் எட்டு டு பன்னெண்டு மணி வரைக்கும், இந்த மாதிரி இருக்குது. பட் கண்டினியூவாக ஓட்டினா தான் நம்ம ஓட்டி முடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி எங்களோட ஒரு மைண்ட் செட், மைண்ட் தாட். ஓட்டினா கண்டினியூவாக ஓட்டிடணும். இதோ போகணும், எந்திரிச்சு போகணும், அப்புறம் வரணும், நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ஓட்டிட்டு அது எப்படியும் ஒரு மணி ஆகிடும் ரூமுக்கு வரதுக்கு. அப்புறம் படுத்து எந்திரிச்சு காலைல பத்து மணிக்கு எந்திரிச்சிட்டு மூணு மணி வரைக்கும் ஓட்டிட்டு, அப்புறம் எங்கே இருப்போமோ மூணு மணிக்கு ஓட்டி முடிக்கும் போது எந்த மூலையில் இருப்போமோ அங்கேருந்து வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் மறுபடியும் இப்படி போகிறதுங்கிறது சரிப்பட்டு வராது. அதனால் நம்மளுக்கு கண்டினியூவாக ஓட்டுறது தான் பெஸ்ட்டு, பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ கண்டினியூவாக பண்ணிகிட்டு இருக்கோம் கைஸ். அதனால் இதுவே பெஸ்ட்டு தான். ஸோ பார்க்கலாம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. வேறு என்ன, அவ்வளோதான். இப்போதைக்கு அஞ்சாவது ஆர்டர் எடுத்துகிட்டு போகிறோம். டனலுக்குள்ளே இருக்கும். இந்த டனல்லாம் மற்ற டைமில் ஃப்ரீயாக இருக்கும். இதுக்குள்ளேயே ஒரு கேமரா வச்சுருக்காங்கன்னா பாருங்கள் அப்போ எவ்வளோ ஸ்பீடாக போவாங்கன்னு. அதுக்காகவே வந்து கேமரா வச்சுருக்காங்க. இப்போ ஏதோ டிராஃபிக் இருக்குது. இந்த கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். பதினோரு கிலோமீட்டர் இருக்குது இன்னும் கைஸ். பதினோரு கிலோமீட்டரு பதினேழு நிமிஷம் காட்டுது, ரெட்டில் இருக்குது. எப்படியோ டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணால் நமக்கு சரிதான். எங்கே வேணா நீ போடு, நீ ஏன் நானானு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இருக்கிறோம் கைஸ். வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா ஆறாவது கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஏழாவது வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க வந்திருக்கோம். இங்கேருந்து நசீம் சர்க்கு கிட்டத்தட்ட நம்ம ஏரியா பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம்னு சொல்லி அவுட்டர்லாம் கொஞ்சம் கொண்டு போக பார்த்துக்கிட்டு இருக்கா பயப்புள்ள. சரி எங்கே வேணா நீ கொண்டு போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏழாவது தூக்கியாச்சு. பத்து மணிக்கு வந்தோமா, பதினொன்று பன்னெண்டு ஒன்று ஒன்றரை மணி ஆக போகுது, ஏழு மணி, ஆமாம் ரெண்டு மணி ஆக போகுது. சூப்பர். வாங்க, என்னடா இங்கே யூட்டன் இருந்துச்சே, யூட்டன் மட்டும் இல்லைன்னா எனக்கு ஆப்பு தாண்டியோ. ஐயோ இல்லையே, யூட்டன் இருக்கா? கிட்ட இருக்கா? இருக்குது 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 கைஸ், யூட்டன் இருக்குது, யூட்டன் இருக்குது. யூட்டன் மட்டும் இல்லாமல் போச்சுன்னா இப்போ ரொம்ப ஒரு சுத்தல் விட்டுட்டு நம்ம திரும்பி வந்தாகணும். பட் ஓகே, பர்ஃபெக்டாக நம்ம வெளியே வந்துட்டோம். இப்போ ஏழாவது பிக்கப் பண்ண போவோம். நாலு கிலோமீட்ரு. கிட்டா முன்ன மாதிரி கிட்டாவே நீ இல்லையடா, என்னடா இப்படி ஆயிட்ட நீ அப்படின்ற மாதிரி இருக்குது. வாங்க உள்ளே போந்து இப்போ போவோம். இப்போ எங்கே தெரியுமா வந்துட்டோம், நம்ம கபில் வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். நம்ம முன்னாள் கபில் தங்கமான ஆளுங்க, நல்ல ஆள். விசா கொடுத்து வண்டியும் கொடுத்து போங்கடா நல்லா இருங்கடா அப்படின்ற மாதிரி வாழ்த்தி அனுப்புனார். நம்ம நிறைய குறை எது சொன்னாலும் நின்று கேட்பார், என்ன பேசினாலும் நின்று கேட்பார், அந்த மாதிரி ஆள். எனிவே, ஸோ இப்போ குடு குடுன்னு வந்து ஓடுவோம், போயிட்டு இந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணுவோம். த்ரீ பாயிண்ட் நைன் கிலோமீட்டர் இருக்குது, எட்டு நிமிஷம் ஆகும்னு சொல்லி காட்டுது. சந்து சந்தா போகணும். ஆக்சுவலாக ரோடாக போயிருந்தால் நம்மளுக்கு ஈஸியாக முடிஞ்சிருக்கும். பட் சந்து சந்தா போக சொல்லுது. எங்கே இருக்குது? ஓ இங்கேருந்து ஓ அந்தாண்ட இருக்குது. போடு.
ஓகே, ஓடு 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 வாங்க. இது தெரிஞ்சிருந்தா நான் அப்பயே நேராக அப்படி ரோட்டாகவே நான் போயிருப்பேன். அது கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் சேர்த்து வந்தாலும் மெயின் ரோட்லேருந்து நம்மளால் ஈஸியாக போயிருக்க முடியும். இப்போ வீட்டு சந்தை வழியாக போகிறோமா, எந்த சந்தைலேருந்து எந்த வண்டி வரும்னே தெரியாது. அந்த ஒரு பயத்திலேயே தான் போகணும். வேகமாகவும் போக முடியாது, ஏன்னா திடீர்னு குழந்தைங்க இருந்தீங்களா உள்ளே வந்துடுவாங்க. அதனால் பார்த்து சேஃபாக இருங்க. ஐ போலீஸ்காரர் போகிறாரு, கட் பண்ணுங்க. ஓகே ஜிஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டாவது ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டு ஒன்பதாவது ஆர்டர் ஃபயா நசீமல் ஃபயான்னு சொல்லிட்டு வரும். ஃபயா சுலை கிட்ட வந்து பார்த்திங்கன்னா போகுது. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இப்படின்னு மேனேஜபிளான ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு போவோம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்காலா இருக்குது. நிறைய பிரான்ச்சஸ் இருக்காங்க இங்கே சவுதியில். அவங்கள்ட்ட ஒரு ஐம்பது பிரான்ச் கிட்ட இருக்குது. இப்போ இந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்லேருந்து ஒரு ஆர்டர் கொண்டுட்டு போனேன். அது பார்த்தா கடைசியில் நம்ம ஜிஃபேமாக போயிட்டார். பார்த்துட்டு நல்லா விசாரிச்சார். நானும் பார்த்ததில் அவரை பார்த்ததில் ரொம்ப ஹாப்பி. கொஞ்ச நேரம் நின்று பேசணும், ரொம்ப நேரம் டைம் கிடைக்கல. Because அவங்களும் வேலையில் இருக்காங்க, நம்மளும் வேலையில் இருக்கோம், ஒன்றுமே ரொம்ப பண்ண முடியல. ஸோ அதுக்காக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க கடையிலேருந்து சாப்பிட்றதுக்காக இது கொடுத்தாங்க. வந்து சாப்பிடுங்கன்னு தான் சொன்னாங்க. சாப்பிட முடியாது because order வந்துருச்சு. ஸோ அதில் நமக்கு வந்து என்னென்ன கொடுத்தாருன்னா ஒரு மிரண்டா, அப்புறம் வந்து என்ன கொடுத்தாருன்னா ஒரு பத்தாயிரம், நல்லா இந்த பத்தாயிரம் ஒன்று, உள்ள சாக்லேட் க்ரீம்ஸ்லாம் இருக்குது, கேரமல் க்ரீம், அதுக்கப்புறம் இது ஒன்று peanut butter, I think so, yes, biscuit cream butter butter கிராசினேட் கிராசினேட்னு போட்டிருக்கு. பசி தேடிக்கிட்டே இருந்தேன். நல்லா எப்படி சோறு கொடுத்தான் பார்த்தீங்களா? எல்லாமே நல்லதே நடக்கும் கைஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அடுத்த ஆர்டருக்கு இன்னும் ஃபோர் கிலோமீட்டர் காட்டு, ஃபோர் ஃபோர் நிமிஷம் காட்டுது, ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர். வாங்க நைன்த் ஆர்டர் எடுத்துகிட்டு பறப்போம். இன்றைக்கி நம்ம பழைய ஏரியா கூட்டிகிட்டு வந்து இங்கே சுற்ற விட்றாங்க கைஸ். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குது. போகலாம் வாங்க. மேம் ஸோ நேற்று நம்ம இந்த டைமுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக ஒரு பதினாறு பதினேழு கிட்ட முடிச்சிட்டோம். பட் இன்னைக்கு பதிமூணாவதே இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் நம்ம. எவர் எவர் பத்தியா குறுக்கு வழி எதுக்கு என் லைனில் வந்தால் பார்த்தாதான். நானும் தான் சிக்னலில் நிற்கிறேன், நானும் தான் லைனாக போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட கஸ்டமர் லொக்கேஷன் வந்து ஒரு கிலோமீட்டர் தான் இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம நேரம் நேராக வளைச்சி இந்த பக்கமாக விட்டாங்க. மறுபடியும் மூணு கிலோமீட்டர் இப்போ தாண்டி நான் போகிற மாதிரி ஆயிடுச்சு கைஸ். ஒன்றும் பண்ண முடியாது. எனிவே போவோம். தூக்கம் நல்லா வருது. நேற்று மாதிரி இன்றைக்கி சாப்பாடு மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் சாப்பாடு சாப்பிட முடியல. மறுபடியும் அதே பிரச்சனை. இப்போ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு ஒன்றும் பண்ண முடியல, அப்படியே போய்கிட்டு இருக்கோம் ஜிஃபன். இல்லைனா டிராஃபிக் எல்லாம் இப்போ மணி இப்போ பாருங்கள், மணி அஞ்சரை, சரியான டிராஃபிக். இன்னும் நமக்கு ஏழு ஆர்டர் தேவைப்படுது நம்ம டார்கெட் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் முடிஞ்ச உடனே நேராக ரூமுக்கு போயிடுவோம் குடு குடுன்னு. ஓகேவா?
இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருப்பீங்கன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். வேறு எந்த சிட்டியில் போய் ஓட்டினா நல்லா ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்ட்டு தெரில. தம்மாமில் இந்த அளவுக்கு ஆர்டர் வருமா அப்படின்றது தெரில. தம்மாமில் யாராவது நம்ம நண்பர்கள் கீட்டா கீட்டா ஓட்டுறீங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நம்ம பார்க்கலாம் அங்கே ஆர்டர் வருதா இல்லையான்னு. இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம கம்பெனியில் சொல்லிட்டு அங்கே வந்து நம்ம மாற்றி ஓட்டலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே வாங்க, இதை போய் டெலிவரி பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பதினாறாவது ஆர்டர் இப்போ தான் எடுக்க வந்திருக்கோம். ஸோ ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டிராஃபிக் ஜாம்லேயே மாட்டிட்டு காலி ஆகிட்டோம். நம்ம என்ன நடந்தாலும் டார்கெட்டுங்கிறது நம்ம கம்ப்ளீட் பண்ணாமல் போகக்கூடாது அப்படின்ற ஒரு இதோட தான் இருக்கும். பதினாறாவது விஸ்டரில் வந்திருக்கு, which is large order. கொண்டு போய் கொடுத்தா ஒரு அஞ்சு நாள் கிடைக்கும். வாங்க அடிச்சு நாக் அவுட் பண்ணுவோம் உள்ளே போயிட்டு. ஷிஃபேம் ஸோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாவது ஆர்டர் வந்து எடுத்தாச்சு, போயிட்டுருக்கோம். மணி வந்து இப்போ ஒம்பது பதினாலு ஆயிடுச்சுங்க. விட்றதா இல்லை, டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ நம்ம நேரத்தோடு போனால் சாப்பிட்டுட்டு படுக்கலாம் அப்படின்னு தான் பார்த்தோம். பட் நடன் எனக்கு டியூட்டி வந்ததால் ஒன்றும் பண்ண முடியல. அவர் போயிட்டு வந்து சமைக்கிறதுக்குமே லேட் ஆகுமா. சரி, அது வரைக்கும் போய் ரூம்லேயே உட்காந்துருக்க முடியாது. சரி, இந்த ஐடி வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஷெட்யூல் முடிஞ்சுன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு தேவையானப்போ நம்ம வந்து மறுபடியும் ஆன்லைன் பண்ணிக்கலாம். பட் இப்போ அப்படி இல்லைங்க, ஆஃப் பண்ணிட்டா ஷெட்யூலுக்கு மூணு மணி நேரம் முன்னாடி போ, ரெண்டு மணி நேரம் முன்னாடி தான் நீ போக முடியும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் ஒன்றும் பண்ண முடியல. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா மறுபடியும் கண்டினியூவாக ஓட்டிகிட்டே போகலாம் அப்படின்னு. கைஸ், இந்த கார் கத்தார், கத்தார் நாட்டு காரு லெக்சஸ். அங்கேருந்து இங்கே என்ன பண்ண வந்திருக்குன்னு தெரியலையே, கத்தாரிலிருந்து வந்திருக்கு. பெருமை, இந்த நாட்டுக்கு தான் அது பெருமை. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஆனால் என்ன ஒரு விஷயம், அங்கே வேறு ரெண்டு பேர் மொத்தம் கொடுத்துட்டு நிற்கிறாங்க. ஐ மீன் வண்டி ரெண்டும் டச்சப் ஆயிடுச்சு. எனிவே இப்போ நம்ம இங்கே போவோம், போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாடா வாடா வாடா, டிராஃபிக் ஆகிடாதீங்கடா டே, பசி உயிர் போதுடா கைஸ், நம்பவே மாட்டேங்க. லிட்ரலி இன்னும் நம்ம மதிய சாப்பாடு சாப்பிடல. நேற்றும் இப்படி தான் ஆச்சு, இன்றைக்கி இப்படி தான் ஆகுது. நேற்றாவது ரெண்டு சமோசா கிடச்சிது, வாயில் விட்டுக்கிட்டேன். ஆனால் இப்போ அது கூட கிடைக்கல. ஓகே, பார்த்துக்கலாம் விடுங்க. நசீபில் நமக்கு என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்கும், எக்ஸ்ட்ராவாக ஒன்றும் நம்ம பண்ண முடியாது. ஆனால் உடம்பையும் பார்த்துக்கணும், அதுவும் ரொம்ப முக்கியம். பார்க்கலாம் வாங்க. ஓகே ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மணி வந்து பத்தரை ஆகிவிட்டது. ஸோ ஆர்டர் எத்தனை ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்னமும் ஓட்டி இருக்கலாம். ஒரு இடத்துல நான் ஃபேக் லொக்கேஷன் வச்சுட்டு ஸோ அப்படியே குடு குடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்துட்டேன், சிட்டிக்குள்ளே வந்துடலாம் அப்படின்ட்டு. Because அங்கேருந்து அப்படியே பத்தாக்கு நடுவில் தள்ளலாம், அது நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பி வந்தாச்சு. எனிவே ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. செம்ம டயர்டு, செம்ம தூக்கம். போயிட்டு நல்லா படுத்து மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா தூங்க வேண்டிதான். அப்படியே இன்றைக்கி நாள் அப்படியே ஒரு மாதிரியாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். விளாகிங்க்கும் என்னால் ஒரு ஃபோர்ஸாக விளாக் பண்ண முடியல, பேச முடியல.
அப்படியே ஒரு மாதிரியாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பசி வேறையா, அந்த பசியில் அந்த டென்ஷன்லேயே கடை எங்கடா கிடைக்கும், ஏதாவது சாப்பிட கிடைக்குமா, இப்படி இப்படின்னு பார்த்துட்டே போயிட்டோம். மதியம் அந்த நம்ம சப்ஸ்கிரைபர் அந்த பண்ணு கொடுக்கலன்னா இன்னும் நம்ம அவ்வளோதான், பத்தாயிரம் சொல்லுவாங்க. அது கொடுக்கலன்னா இன்னும் இதாக இருப்பேன். அதில் கூட நான் ரெண்டுமே சாப்பிடல, ஆக்சுவலாக ஒன்று தான் சாப்பிட்டேன், இன்னும் ஒன்று அப்படியே தான் வச்சுருக்கேன். அண்ணனுக்கு பிடிக்கும், அவர்கிட்ட கொடுப்பேன். ஸோ இதுதான் நடந்திருக்கு இன்றைக்கி. இதுதான் சவுதி வாழ்க்கை. பட் எல்லாத்துக்கும் கூட இப்படி தான் இருக்குன்னு சொல்லலாம் இல்லை, நம்ம டியூட்டி ஹவர்ஸ் அப்படி ஒன்றும் பண்ண முடியல. எனக்கு என்னன்னா கீட்டாக்காரன்ட்டு ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டு தான், எப்பா காலிலேருந்து எட்டு மணி வரைக்கும் கண்டினியூவாக போட்டிருக்கேன், பத்து டு எட்டு மணிக்கு கண்டினியூவாக ஓட்டணுங்கிற. சரிப்பா, நடுவில் சாப்பாட்டுக்குன்னு கொஞ்சம் எங்கே ஆஃப் பண்ணுறதுக்கான சான்ஸ் ஒன்று கொடுக்கலாம், அதுக்கு ஏதாவது ஒரு வழிமுறை பண்ணலாம். அது பண்ணாமல் இருக்கிறாங்க. அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் காண்டாகுது, ஏன்டா இப்படி விட்டு வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி. பட் என்ன பண்ணுறது, அவங்களுக்கு அவங்களுக்கு தேவை பணம், எல்லாம் டெலிவரி எப்படி வேணால் பண்ணுங்கள், எங்கே வேணால் போய் சாப்பிடுங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, பண்ணு அப்படின்ற மாதிரி. என் நடுவில் ஒரு கேப்பு தான் கொடுத்தேன். என்னவா இல்லை, எதுக்கு உனக்கு ஷெட்யூல் முதல்ல நைன் ஹவர்ஸ் உனக்கு டியூட்டி வேணும்னா நைன் ஹவர்ஸ் லாகின் ஹவர்ஸை பாரு, நைன் ஹவர்ஸ் கொடுக்கலன்னா நீ சம்பளத்தில் கைவை, பிரச்சனை இல்லை. ஏன் தான் இப்படி பண்ணுறானோ என்ன தெரிஞ்சு சொல்கிறது. எனிவே ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் நம்ம அழுத்துக்க கூடாது. ஏன்னா நூற்றி நாற்பது ஆர்டர் முடிச்சிருக்கோமா, இன்னியோட சேர்த்து நூற்றி அறுபது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம் எட்டு நாளில். ஸோ மீதி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அறநூறு முடிக்கணும். மீதி இன்னும் நம்மள்ட்ட மாதம் ஃபுல்லாக கிடக்கு, இந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்குது பேலன்ஸு. அதுக்குள்ளே நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். அறநூறுக்கு மேலே ஒன்றாவது பண்ணிடணும். அறநூறுனா அறநூறோட நிற்க, அதுக்கு மேலே ஒன்றாவது பண்ணணும்னு ஆசை. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடம்பு ஒத்துழைக்கணும்ல, இப்படி டெய்லி மதிய சாப்பாடு இல்லாமல் வேலை செஞ்சோம்னா அதுக்கப்புறம் என்ன ஆகுன்றது தெரியல. உடம்பு ஊருக்கு போகும்போது இப்படி தான் போகணும், ஒல்லி குச்சியா. எனிவே தெம்பு இருக்குது, முடிப்போம் முடிப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். என்னுடைய டே, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற ஒரு நாள் இன்றைய நாள் இன்றைக்கி இப்படி தான் கழிந்தது. உங்கள் லைஃப்பில் இன்றைக்கி இருக்கிற இந்த நாள் எப்படி போச்சு, நல்லபடியாக போச்சா, நல்லபடியாக போயிருக்கணும்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்து நல்லபடியாக போகணும்னு சொல்லிட்டு நான் அல்லாஹ் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. கண்ணெல்லாம் சோப்பாக இருக்குது, போயிட்டு இப்போ அடித்து போட்டு தூங்கணுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. பாய் பாய், மீண்டும் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நல்ல வீடியோங்க, ரொட்டீன் வீடியோ தான். Bye, good night.